தமிழ்நாட்டில் உள்ள நீர்நிலைகளில் முன்னெச்சரிக்கை பலகைகளை வைக்க தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல அவசர கட்டுப்பாட்டு மையங்களை அமைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை உறுதி செய்யவும் அந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மீட்பு பணிக்கு கடலோர காவல் படையை பணியமர்த்துவது குறித்து பரிசீலிக்க வேண்டுமென Chennai உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நீர்நிலைகளில் முன்னெச்சரிக்கை பலகைகளை வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல மீட்பு பணிக்கு கடலோர காவல் படையை பணியமர்த்துவது குறித்தும் தமிழக அரசு பரிசீலிக்க வேண்டும் என அந்த உத்தரவில் Chennai உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மகேஸ்வரி, நீர்நிலைகளில் முன்னெச்சரிக்கை பலகை வைக்க Chennai உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலும் என்னென்ன உத்தரவுகள் இது தொடர்பாக பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
தமிழகத்தில் சுற்றுலா தலங்கள், கோவில் குளங்கள், அருவிகள் மற்றும் கடல் பகுதிகளில் நீரில் மூழ்கி மரணங்கள் ஏற்படுவதை தடுப்பதற்காக 24 மணி நேரமும் பணியில் இருக்கக்கூடிய நீச்சலில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் கொண்ட ஒரு குழுவை உருவாக்க வேண்டும் எனவும், நீர்நிலைகளில் ஆபத்தான பகுதிகளில் எச்சரிக்கை பலகை வைக்க வேண்டும் எனவும், கடல் சீற்றமான பகுதிகளான Chennai திருவொற்றியூர் முதல் கிழக்கு கடற்கரை மகாபலிபுரம் வரை தடுப்புகளை அமைக்க வேண்டும் என Chennai யை சேர்ந்த கோட்டீஸ்வரி என்பவர் தான் கடந்த 2018ஆம் ஆண்டு Chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்கிறார். ராமேஸ்வரத்தில் புனித தீர்த்தத்தால் நீராடும் போது பக்தர்கள் இறந்ததையும் அவர் தாக்கல் செய்திருந்த அந்த மனுவில் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த வழக்கானது இன்றைய தினம் Chennai உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் தலைமை நீதியரசர் சஞ்சய் கங்கபூர்வாலா மற்றும் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அடங்கிய அமர்வு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது அறநிலைத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது ராமேஸ்வரம் கோவிலில் உள்ள 18 தீர்த்த கிணறுக்குள் பக்தர்கள் இறங்கி நீராட அனுமதி என்பது இல்லை எனவும், தீர்த்தத்தை தெளிப்பதற்காக பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அறநிலைத்துறை சார்பில் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கோவில் திருவிழா காலங்களில் மீட்பு படை, கண்காணிப்பு கேமரா ஆகியவை மூலம் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இதையடுத்து நீதியரசர் தமிழக அரசும் அறநிலைத்துறையும் எடுத்த நடவடிக்கைகளை ஆண்டு முழுவதும் பின்பற்றும் வகையில் இருக்க வேண்டும் என தற்போது தலைமை நீதியரசர் அமர்வானது தமிழக அரசுக்கு அறிவுறுத்தல் ஒன்றை வழங்கியுள்ளார்கள். மேலும் ராமேஸ்வரத்தில் பின்பற்றக்கூடிய இந்த நடைமுறைகளை மற்ற கடற்கரை கோவில்களிலும் பின்பற்றி செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் தற்போது தமிழக அரசுக்கு பிறப்பித்துள்ளார்கள். மீட்பு பணிக்கு கடலோர காவல்படையை பணியமர்த்துவது குறித்து பரிசீலிக்க வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு தலைமை நீதியரசர் அமர்வானது அறிவுறுத்தல் ஒன்று வழங்கியுள்ளது. மேலும் ஆறு, குளம், ஏரி, கடல் போன்ற அனைத்து விதமான நீர்நிலைகளிலும் விபத்து மரணங்களை தடுக்கக்கூடிய வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை உறுதி செய்ய வேண்டும் எனவும், எச்சரிக்கை பலகைகள், அவசர கட்டுப்பாட்டு மையங்கள் ஆகியவற்றை அமைக்க வேண்டும் எனவும் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டு தற்போது கோட்டீஸ்வரி தொடர்ந்த அந்த வழக்கையும் முடித்து வைத்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.